நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மதுரை திருமங்கலம் அருகே ஹனுமார் கோவில் பகுதியில் வளைவான சாலையில் முன்னால் சென்ற அரசு பேருந்தை முந்திச் செல்ல வலதுபுறம் ஏறி வந்த கார் மீது எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து நேருக்கு நேர் மோதிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. விபத்தை தவிர்க்கும் நோக்கில் தனியார் பேருந்து ஓட்டுநர் ஸ்டியரிங்கை லேசாக இடதுபுறம் திருப்ப முயன்றதால் அந்த பேருந்து சாலையோர பள்ளத்தில் இறங்கியது. பயணிகளுக்கு லேசான காயம் ஏற்பட்ட நிலையில் கார் ஓட்டுநரின் அலட்சியமே விபத்துக்கு காரணம் என போலீசார் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.